ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நேந்திர பழத்தில் சிப்ஸு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த பழத்தை அது மேலே காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு தொழும்பை உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தொழும்பெல்லாம் எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இப்போ வந்து சிப்ஸு சீவரத்தில் நல்லா சீவி நைஸாக சீவி போட்டுக்கலாம். எல்லாம் சீவி போட்டோம். இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தூளுப்பு கலந்து வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அப்போ தான் வந்து உப்பு எல்லாம் அதில் நல்லா சிப்ஸில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும்.
பாருங்கள், நல்லா நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த நுரையெல்லாம் நல்லா அடங்குனதும் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான சிப்ஸு. வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.